வருகிற டிசம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை erode மாவட்டம் vijayamangalam சுங்கச்சாவடி அருகே தமிழக விவசாயிகளின் பாதுகாப்பு சங்கம் நடத்தும் மாபெரும் விவசாயிகளின் உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடு. கெயில் எரிக்காற்று குழாய் திட்டத்தால் பாதிக்கப்பட்டவராகவும் இருந்து விவசாயிகளுக்காக மூன்றாவது கட்ட போராட்டத்தை களத்தில் நின்று போராடி திட்டத்தை சாலை ஓரமாக செயல்படுத்த வைத்து 50,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளின் நில உரிமையை காத்த நிறுவனர் ஈசன் முருகசாமி அழைக்கிறார். உயர்மின் கோபுர விவசாயிகளை ஒன்று திரட்டி 4 ஆண்டுகள் தொடர்ந்து போராடி வழக்குகள் சிறைகளை சந்தித்து இந்தியாவிலேயே அதிக அளவில் தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்காக 1600 கோடி ரூபாய் கூடுதலாக இழப்பீடு பெற்றுக் கொடுத்த சங்கத்தின் மாநில தலைவர் சண்முக சுந்தரம் அழைக்கிறார். இனாம் நிலங்களை கோவில் நிலங்கள் என்று சொல்லி இந்தியாவின் மாபெரும் நில அபகரிப்பு திட்டத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இனாம் ஜமீன் ஒழிப்பு சட்டங்களால் வழங்கப்பட்ட உரிமைகளை மறுத்து வக்பு வாரியமும் இந்து சமய அறநிலைத்துறையும் 13 லட்சம் ஏக்கர் நிலங்களை அபகரித்து வருவதை தடுத்து நிறுத்திட இனாம் நில உரிமை மீட்பு இயக்கம் கண்ட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அழைக்கிறது. பொங்கல் கரும்பை தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்ய மறுத்த போது சென்னை சென்று போராடி மீண்டும் பொங்கல் கரும்பை தமிழ்நாடு அரசை கொள்முதல் செய்ய வைத்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன் அழைக்கிறார். சேலம், நாமக்கல் மாவட்டங்களில் 81,000 விவசாயிகளுக்கு கூட்டுறவு பயிர்க்கடன் தள்ளுபடி மறுக்கப்பட்ட போது 3 மாதங்கள் தொடர்ந்து போராடி பெற்றுக் கொடுத்ததோடு தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் கொடுப்பதற்காக சிபில் ரிப்போர்ட் பார்க்கப்படும் என்கிற உத்தரவை எதிர்த்து போராடி ரத்து செய்ய வைத்த சங்கம் பால் விவசாயிகளுக்காக உற்பத்தி மானியம் வேண்டும் என்கிற கோரிக்கைக்காக போராடி ஆவின் விவசாயிகளுக்கு லிட்டருக்கு 3 ரூபாய் உற்பத்தி மானியம் பெற்றுக் கொடுத்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அழைக்கிறது. ஜாதி, மதம், அரசியல் கட்சிகளை கடந்து பச்சை துண்டோடு விவசாயிகளாக குடும்பத்துடன் வாருங்கள். கடன் தள்ளுபடி பெறுவோம். ஒவ்வொரு ஏக்கருக்கும் ஆண்டுதோறும் ரூபாய் 30,000 உற்பத்தி மானியம் பெறுவோம். உரிமைகளை மீட்போம். வாரீர் வாரீர், குடும்பத்துடன் வாரீர்.